அவன் அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமாக தான் இருக்கு. இப்படி வந்து நம்ம அமெரிக்கா பார்த்து சொல்கிற மாதிரி தான் அமெரிக்கா என்னதான் நம்ம மேலே டேரிஃப் போட்டாலும் அவங்க போடுற டேரிஃப் கூட நமக்கு ஒரு வகையில் அட்வான்டேஜாக தாங்க வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்குறனால அமெரிக்கா நம்ம மேலே செம்ம காண்டில் வந்து இருக்காங்க. அதனால எப்படியாவது நம்ம மேலே டேரிஃப் போட்டாவது நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி இருக்கும்போது நீங்கள் டேரிஃபாக போடுறீங்க, டேரிஃபு நாங்கள் இந்தியாவுக்கு 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்து அமெரிக்காவை ரஷ்யா செம காண்டாக்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கான ரஷ்யாவோட துணை பிரதிநிதி, வர்த்தக துணை பிரதிநிதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கு எக்கச்சக்கமான ப்ரெஷர் வந்து வருது. இந்த ப்ரெஷர்லாம் எதுக்கு வருது அப்படின்னா, எங்ககிட்ட இருந்து அவங்க கச்சா எண்ணெய் வாங்குறாங்க அப்படின்றதுக்காண்டி தான். ஆனால் என்னதான் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ் அதிகமாக இந்தியாவுக்கு வந்தாலும் இந்தியா எப்பயும் போல எங்ககிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரிலாம் ஒரு சில பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கும்போது கூட இதுக்கு முன்னாடி இந்தியா எங்ககிட்ட இருந்து எவ்வளோ கச்சா எண்ணெய் வாங்கினாங்களோ அதே அளவு தான் இப்பயும் வந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எங்களோட ட்ரேட் ரிலேஷன்ஷிப்பில் எந்த விதமான மாற்றமும் இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் அந்த மாற்றம் வந்து இருக்காது. தொடர்ந்து இந்தியா எங்ககிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்க தான் வந்து போகிறாங்க. அதில் இனிமேல் 5% டிஸ்கவுண்ட்டில் வந்து எங்ககிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்க போகிறாங்க. ஏன்னா இந்தியா எங்ககிட்ட இருந்து வாங்குற ஆயிலுக்கு நாங்கள் வந்து 5% வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்க போகிறோம். இந்த டிஸ்கவுண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் சீக்ரெட்ஸு, இதெல்லாம் வந்து வெளியே சொல்லவே முடியாது. அதனால் தொடர்ந்து இந்தியா எங்ககிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு அமெரிக்காவை இன்னும் கடுப்பேற்றுற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கேட்கும்போது அமெரிக்கா என்ன ஒரு மனநிலையில இருப்பாங்கன்னே தெரிலங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம மேலே மாற்றி மாற்றி டேரிஃப் போட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரஷ்யா இருந்துக்கிட்டு, நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தவே நிறுத்தாதீங்க, உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5% எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து அமெரிக்காவை செம்மையாக வந்து கடுப்பாக்க போகுது. இதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ ரஷ்யா வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் மட்டும் கொடுக்கலங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு ஏதாவது ஒன்றுனா நாங்கள் இருக்கோம், இப்போ எங்ககிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இந்தியா மேலே பல டேரிஃபை வந்து அமெரிக்கா போட்டுட்ருக்காங்க. இப்போ இதுக்காண்டிலாம் இந்தியா வந்து பயப்படவே கூடாது. அமெரிக்கா டேரிஃப் போடுறாங்க அப்படின்றதுக்காண்டி இந்திய பொருட்களை அமெரிக்க சந்தைக்கு எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்னு நீங்கள் கவலையே படாதீங்க. இந்திய பொருட்களை வரவேற்கிறதுக்காண்டி ரஷ்ய சந்தை வந்து இருக்கு. அதனால உங்களை எந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் நாங்கள் அவ்வளோ ஈஸியாக கைவிட்டுற மாட்டோம், உங்களுக்காண்டி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது மூலமாக என்ன க்ளீனாக புரியுது அப்படின்னா, என்னதான் இந்தியாவுக்கு எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் வந்தாலும் இந்திய ரஷ்யா ரிலேஷன்ஷிப் அப்படின்றது எப்போ ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம இந்தியாவும் பல விதத்தில் உணர்த்திட்டோம், ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கு பல விதத்தில் வந்து உணர்த்திட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட MEA spokes person Randhir Jaiswal கூட என்ன மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார் அப்படின்னா, இந்திய ரஷ்யா உறவுகளை பல முறை வந்து சோதனை பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் எத்தனையோ தடவை சோதனை பண்ணி பார்த்தாலுமே கூட இந்திய ரஷ்யா ரிலேஷன்ஷிப் வந்து ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ கூட எவ்வளோ எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் வந்தாலும் இந்திய ரஷ்யா ரிலேஷன்ஷிப் எப்பயும் போல் ஸ்டேபிளாக ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற கருத்தை தான் இப்போ ரெண்டு சைட்லையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இதை பார்த்துக்கிட்டாது அமெரிக்கா அவங்களோட சொந்த செலவில் சுனி வச்சுக்காமல் இருந்தால் சரிங்க. இப்போ பாருங்கள், இவங்க அதிகமான டேரிஃப் போட்டனால தான் ரஷ்யா இன்னுமே நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னும் வந்து நம்ம மேலே டேரிஃப் போட்டுகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இவங்க பாட்டுக்கு டேரிஃப் போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான், நமக்கு ஒரு பக்கம் டிஸ்கவுண்ட் கிடச்சிக்கிட்டே வந்து இருக்கும். இதனால அட்வான்டேஜ் வந்து நம்ம இந்தியாவுக்கு தான். அதனால் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது அமெரிக்கா கரெக்டாக இருந்துட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு இந்தியா கிட்ட வாலாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அது அமெரிக்காவுக்கே பேக் ஃபயர் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.